Hello friends, Ramya Veetu Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கு சூப்பரான 2 ஸ்டார்டர் ரெசிபி பண்ண போகிறோம். நான் அதுக்கு வந்து ஒரு 300 கிராம் சிக்கன் எடுத்து வச்சுருக்கிறேன். 300 கிராம் சிக்கனில் பார்த்திங்கன்னா இந்த 2 ரெசிபியுமே தாராளமாக ஒரு 3 பேர் சாப்பிட்ற அளவுக்கு செய்யலாம். இந்த சிக்கனை ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜார்லேயோ அல்லது இந்த மாதிரி ஒரு பிளெண்டர்லேயோ சேர்த்துக்கோங்க. ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது, 2 பச்சை மிளகாய், இது எல்லாத்தையும் நல்லா அப்படியே நல்லா பசையாகவே அரைச்சி எடுத்துருங்க. கொர கொரப்பாலாம் வேணாம், நல்லா பசையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்படின்னா தான் நல்லாயிருக்கும் இந்த ரெசிபிக்கு. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்லா ஒரு கை நிறைய கருவேப்பிலை பொடிசாக அரிஞ்சு சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 கிலோ வெங்காயம் இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லை நீங்கள் பொடிசாக அரிஞ்சு சேர்க்கனாலும் சேர்த்துக்கலாம். நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்தா நல்லாயிருக்கும் இந்த ரெசிபிக்கு. கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, அரைச்ச சிக்கன் விழுதை இதில் சேர்த்துடலாம். இப்போ தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இதுக்கெலாம் உப்பு பார்த்திங்கன்னா பிளாக் சால்ட், அதாவது ஹிமாலயன் சால்ட்டுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த சால்ட் இருந்ததுன்னா சேர்த்திங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ இந்த 300 கிராம் சிக்கனுக்கு நான் வந்து ஒரு 4 டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் சேர்த்துருக்குறேன். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து வச்சுடுங்க. எல்லாம் ஒன்றோட ஒன்று நல்லா சேர்க்கணும். அதாவது வெங்காயம், அந்த சிக்கனு, மாவு எல்லாம் நல்லா சேரணும். அதனால் கொஞ்சம் கைகளால் இப்போ நல்லா அழுத்தி பிசைஞ்சிட்டு மிக்ஸ் பண்ணிங்கன்னா தான் அந்த வெங்காயம்லாம் நல்லா சேரும். இப்போ நம்ம இதில் வந்து 2 ரெசிபி பண்ண போகிறோம்னு சொன்னோம் இல்லையா? இப்போ இதில் வந்து பாதியை நான் எடுத்து வச்சுக்க போகிறேன். பாதியில் நக்கெட்ஸ் பண்ண போகிறேன், பாதியில் chickenpakkoda பண்ண போகிறேன். Chicken nuggets, chickenpakkoda, இந்த 2 ரெசிபி தான் இதில் நம்ம ட்ரை பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு பாதி போர்ஷன் எடுத்துக்கோங்க. அதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து சின்ன சின்ன ஏதாவது ஒரு ஷேப் செய்துக்கலாம். நான் இன்றைக்கு இந்த டிஃபன் பாக்ஸ் மூடியில் நான் நல்லா அழுத்தி வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் கட்டம் கட்டமாக கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். அப்படின்னா நமக்கு சின்ன சின்ன ஸ்கொயர் பீசஸ் கிடைக்கும். இப்போ இந்த மாதிரி சின்ன சின்ன கட்டமாக கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் ஒவ்வொன்றையும் கரெக்டாக ஷேப் பண்ணி எடுத்துக்க போகிறேன். இங்கே பார்த்திங்களா, இதில் வந்து எனக்கு ஒரு 9 ஸ்லைசஸ் கிடச்சிருக்கு, 9 பீசஸ் நக்கெட்ஸ் கிடச்சிருக்குது. இது 150 கிராம் சிக்கனில் தான் நம்ம பண்ணியிருக்கோம். ஏன்னா 150 கிராம் சிக்கன் நம்ம வந்து பக்கோடா போடுறதுக்கு எடுத்து வச்சிட்டோம் இல்லையா? இது வெறுமனே வெங்காயம்லாம் போடாமல் வேறு வேறு வெரைட்டியில் கூட நீங்கள் வந்து நக்கெட்ஸ் பண்ணலாம். ஆனால் நக்கெட்ஸ் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக வந்து சிக்கனை அரைச்சி தான் பண்ணணும். நான் ஒரு முட்டையில் கொஞ்சமாக சில்லி ஃப்ளேக்ஸ், கொஞ்சம் உப்புலாம் போட்டு பீட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். கொஞ்சம் மைதா மாவு, ப்ளெயின் மாவாக தான் எடுத்து வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் நமக்கு ப்ரெட் க்ரம் வேணும், அதுவும் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாத்துலேயும் நல்லா புரட்டி எடுத்துக்க போகிறோம். இது கட்லெட்டுக்கெலாம் பண்ணுறோம்ல, அந்த ப்ரொசீஜர் தான். ஃபஸ்ட்டு வந்து இந்த மைதாவில் எல்லாத்தையும் புரட்டி எடுத்துக்கலாம். எப்போவுமே மைதா கோட்டிங் வந்து முதல்ல முடிச்சிடுங்க. அப்படின்னா தான் அந்த எக்கில் டிப் பண்ணும்போது நமக்கு திரும்ப கை நசு நசுன்னு ஆகாது. ஏன்னா மைதாவுக்கும் எக்குக்கும் பசவையாக பிடிக்கும். அதனால் மைதா வேலையை முடிச்சிட்டு கையை கழுவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து எக்லையும் ப்ரெட் க்ரம்லையும் போட்டு எடுத்திங்கன்னா வேலை ஈஸியாக முடிஞ்சிடும்.
இப்போ நான் வந்து மைதாவில் எல்லாத்தையும் புரட்டி எடுத்துட்டேன். அடுத்து ஒன்று ஒன்றா நம்ம எக்கில் போட்டு அப்படியே எடுத்து ப்ரெட் க்ரம்பில் போட்டு கரெக்டாக ஷேப் பண்ணி எடுத்துக்க போகிறோம். நீங்கள் எப்போவுமே எக்கில் போடும்போது ஃபோக்கு யூஸ் பண்ணிக்கோங்க, ப்ரெட் க்ரம்பில் போடும்போது கையால் போட்டுக்கோங்க. அப்படின்னா தான் அந்த ப்ரெட் க்ரம் நல்லா பிடிக்கும். இந்த மாதிரி எல்லாத்தையும் கோட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ நமக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நான் இன்றைக்கு வந்து இதெல்லாம் செய்த இன்றைக்கு நான் பக்கோடா செய்த இன்றைக்கு பக்கோடாவை சாப்பிட்டோம். இதை வந்து நான் வந்து ஸ்டோர் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் டே ஃப்ரை பண்ணேன். இது நெக்ஸ்ட் டே ஃப்ரை பண்ணும்போது உங்களுக்கு அந்த வீடியோவையும் காமிக்கிறேன். நீங்கள் ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணும்போது இந்த மாதிரி ஒரு லேயர் வச்சுட்டு கீழேயும் கொஞ்சம் ப்ரெட் க்ரம் போட்டுக்கோங்க, மேலேயும் திரும்பவும் கொஞ்சம் ப்ரெட் க்ரம் போட்டுக்கோங்க. அப்புறம் அடுத்த லேயர் அடிக்கோங்க. ஒரே நாள் நீங்கள் எடுக்கலை அப்படின்னா இடையில ஒரு சின்ன ஒரு பேப்பர் ஷீட்டு, ஒரு பிளாஸ்டிக் பேப்பர் ஷீட் வச்சுக்கோங்க. அப்படின்னா உங்களுக்கு லேயர் லேயராக இருக்கும். தேவைப்படுற பீசஸை எடுத்து நீங்கள் ஃப்ரை பண்ணுறது கரெக்டாக இருக்கும். இது 6 மந்த்ஸ் வரைக்கும் தாராளமாக ஸ்டோர் பண்ணலாம். நம்ம வீட்டில் செய்து அவ்வளோ நாள் வைக்க மாட்டோம். ஒரு வாரம் 2 வாரத்துக்குள்ளே நம்ம ஃப்ரை பண்ணி சாப்பிட்ருவோம். தாராளமாக நீங்கள் ரெடிமேடாக அந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கலாம். இதை நான் நெக்ஸ்ட் டே தான் ஃப்ரை பண்ணேன். இங்கே பாருங்கள், நெக்ஸ்ட் டே ஃப்ரை பண்ணும்போது இப்படி தான் இருந்தது. சூப்பராக. அதுவும் ஃப்ரீசரில் நம்ம ஒரு நாள் வச்சுட்டு எடுத்து ஃப்ரை பண்ணோன்னா கலர் ரொம்ப அழகாக வரும். ஃப்ரிட்ஜில் 1 மணி நேரம் வச்சு எடுத்தாலும் கலர் சூப்பராக வரும். இதே உடனே நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்காமலே பொரிச்சோன்னா அந்த கலரும் வராது, கிறிஸ்ப்னஸும் கரெக்டாக கிடைக்காது. சூப்பராக பொரிஞ்சு வந்துருச்சு. இங்கே பாருங்கள், அப்படியே மயனஸ் சாஸோடு வச்சு கொடுத்தீங்க அப்படின்னா யாரும் வேணான்னு சொல்ல மாட்டாங்க, ஹோட்டல் பக்கமே யாரும் போக மாட்டாங்க, நான் அடித்து சொல்லுவேன். இப்போ நம்ம அடுத்து வந்து பக்கோடா பார்த்துடலாம். இப்போ இது பக்கோடா. எனக்கு இன்னும் கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் போட்டால் நல்லாயிருக்கும்னு தோணுச்சு. அதனால் இன்னும் ஒரு 2-3 டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கிறேன். ரொம்ப கார்ன்ஃப்ளவர் போட்டிங்கன்னா ஒரு மாதிரி அப்பளம் மாதிரி பொரிஞ்சிட்டு போகும். அதனால் ரொம்ப அதிகம் சேர்த்துறாதீங்க. 1 டீஸ்பூன் 2 டீஸ்பூன். அதை எடுத்து போடும்போது ரொம்ப கொல கொலன்னு இல்லாமல் இருக்கணும். அதனால் கூட 2 டீஸ்பூன் நான் சேர்த்துக்கிட்டேன் கார்ன்ஃப்ளவர். இப்போ இந்த மாதிரி கிள்ளி எடுத்து போடணும். ரொம்ப அப்படியே இதை ஷேப் பண்ணிலாம் இதை போடக்கூடாது. பக்கோடா இல்லை, நம்ம எப்படி வெங்காய பக்கோடாக்கெலாம் போடுவோமோ அதே மாதிரி கிள்ளி கிள்ளி போடணும். இந்த பக்கோடாவோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னா ஃப்ரைடு மோமோஸ் இருக்குல்ல, அதே மாதிரியே தான் இருக்கும். நம்ம மோமோஸ்க்காக ஷேப் பண்ணி மாவு உள்ள டிப் பண்ணி ஃப்ரை பண்ணி அவ்வளோ கஷ்டப்பட வேண்டாம். இந்த மாதிரி டேரெக்டாக அந்த சிக்கனை ஃப்ரை பண்ணிவிட்டு சாப்பிட்டாலே, நம்ம மாவுலாம் போட்டிருக்கோமா, ஃப்ரை பண்ணி சாப்பிட்டாலே வந்து ஒரு ஃப்ரைடு மோமோஸோட ஃப்ளேவர் தான், அந்த டேஸ்ட்டு தான் நமக்கு கிடைக்கும். இப்போ இது எல்லாத்தையும் கொஞ்சம் லோ ஃப்ளேமில் விட்டு கொஞ்சம் நல்லா பொரித்து எடுத்துக்கோங்க.
இது வந்து பக்கோடா மாதிரி ரொம்ப மொறு மொறுன்னு crispy யாலாம் இருக்காது. எல்லா பக்கமும் வெந்து வரணும், அவ்வளோதான். அதனால் கொஞ்சம் லோ ஃப்ளேமில் விட்டு பொறுமையாக தான் பொரிச்சு எடுக்கணும். எண்ணெயில் ஆனால் முங்கி பொரிக்கணும், பொரிச்சா தான் நல்லாயிருக்கும். ஆனால் சாப்பிட்றதுக்கு சொன்ன மாதிரி ஃப்ரைட் மோமோஸோட டேஸ்ட் இருக்கும் நமக்கு.
இதே மாதிரியே அடுத்த பேட்சையும் நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் எடுத்தாச்சு. இங்கே பாருங்கள், சூப்பரான ஒரு chickenpakkoda நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டார்டரும் இன்னும் உங்கள் வீட்டில் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த இன்றைக்கி செய்த அந்த நக்கெட்ஸும் சிக்கன் நக்கெட்ஸும் டேஸ்ட் சூப்பராக இருக்கும். அதே மாதிரி இந்த பக்கோடாவும் அட்டகாசமாக இருக்கும். ரெண்டும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள். Subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வீட்டில் சமைச்சு சாப்பிடுங்க, வீணாக்காமல் சாப்பிடுங்க. மீண்டும் புது வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.